இவர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமா அது பெரியார் ஈரோடு அவர் கடப்பாறை அப்படின்றதெல்லாம் இவர் சொல்லி தான் தெரியுமா?
ம்.
இப்போ தான் நீங்கள் பெரியாரை பற்றி பேசுறீங்க. இதே சீமான் வந்துட்டு ஈரோடு கடப்பாறையை போட்டு என்ன பெரட்டு பெரட்டினாரு, அப்பயே போய் பதுங்கிட்டீங்க.
ம்.
ஒருத்தர் இலகிய மனம் கொண்ட ஹீரோனா, இன்னொருத்தர் இரும்பு மாதிரி அயன்மேன் தான். எஸ், நம்ம ஈரோடு கடப்பாறை தான்.
அரசியலை பேசும்போது உணர்ந்து பேசுங்க. நீங்க எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் வீடு கிடைச்சிருச்சா?
ம்.
உங்க எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்குதா? நீங்க எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கிறீங்களான்னு இந்த கேள்வி அமெரிக்கால கேட்டாலே பதில் இருக்காது.
ம். ம். ம்.
அமெரிக்கால எல்லாருக்கும் வீடு இருக்குது, அமெரிக்கால எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கிறாங்க.
எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும்னு சொன்னோம். உடனே எங்க ஆட்சியிலே நாங்க எல்லாரும் வீடு கட்டி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறது. இல்ல, நான் கேட்கிறேன், இங்க உங்களை தான் கேட்கிறேன், இங்க வாடகைக்கு இருக்கிறவங்களே இங்க யாரும் இல்லையா? எல்லாருக்கும் சொந்தமா வீடு கட்டி கொடுத்துட்டாங்களா?
களத்துல பிஜேபி இல்லாதவங்களா?
ம். ஏடிஎம்கேயும் சேர்த்து தான் சொல்றாரு.
நான் கேட்கற இல்லையா? இல்லையா?
ம்.
21% வாங்கின கட்சி அது களத்துல இல்லையா? அது களத்துல இல்லாதவங்க தானே இவங்க ரெண்டு பேரும்.
ம்.
இந்த ரெண்டு நண்பர்களும் தானே உங்களுக்கு பேசுனாங்க.
ம்.
கரூர் அவங்க ரெண்டு பேரும் தான் சப்போர்ட் பண்ணாங்க.
Karur Stampede. ம்.
மூணாவது நாள் நீங்கள் வந்துட்டு பேசும்போது அந்த நண்பர்களுக்கு, அந்த அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு தான் சொன்னீங்க. களத்தில் இல்லாத அவங்க வந்து பேசுனாங்க. அவங்களுக்காக பேசும்போது அவங்க களத்தில் இருந்தவங்க இன்னைக்கு உங்களுடைய வசதிக்கு அவங்க களத்தில் இல்லாதவங்கள நெருக்கடி கொடுக்கறது வந்துட்டு எடுபடணும் இல்லை.
ம்.
நீங்கள் நெருக்கடி கொடுத்துட்டாலே எடுபட்டுருப்போம். அது இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்கிறாரு, உடனே அது வந்துட்டு எடுபட்டுருமா?
ம்.
அது அவர் எதிர்கட்சி அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, அவர் ஒரு அடிப்படையில் பேசுகிறாரு. உங்களுக்கு என்ன இருக்குதுன்ற காளிங்கராயன் கால்வாயை அணை கட்டானே தெரியாத வந்துட்டு நீ மேலே நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற அப்படின்னம்னா உன்னை என்னன்னு சொல்றது?
இங்க நடக்கிற அந்த விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு கவசமா இருக்கிறது என்ன தெரியுமா? காளிங்கராயன் அணை, காளிங்கராயன் கால்வாய். காளிங்கராயன் அணை கட்டினதுலையும் கால்வாய் வெட்டினதுலையும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது.
இவர் மக்கள்கிட்ட வந்துட்டு தன்னுடைய தன்னை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்கன்ற எண்ணம் இருக்கும் இல்லையா அவருக்கு? எல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம், எதையுமே அவர் சொல்றது எதுவுமே தவறு, எல்லாமே எதுவுமே தவறு அப்படின்னு வரும்பொழுது இவருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு இவர் நம்புறாரா முதல்ல? அப்ப நம்பாதவர் வந்துட்டு இவ்வளவு பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? நடிப்புன்னு தானே அர்த்தம்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஈரோட்டினுடைய கடப்பாறை தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ தமிழ்நாட்டிற்கு தந்தை அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. அவரா சார் கிறிஸ்துமஸ் பார்ட்டில போய் கலந்துக்க போறாரு?
ஏங்க, இவர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமா அது பெரியார் ஈரோடு அவர் கடப்பாறை அப்படின்றதெல்லாம் இவர் சொல்லி தான் தெரியுமா?
ம். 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 ம்.
இப்போதான் நீங்கள் பெரியாரை பற்றி பேசுறீங்க. இதே சீமான் வந்துட்டு ஈரோடு கடப்பாறையை போட்டு என்ன பெரட்டு பெரட்டினாரு, அப்பயே போய் பதுங்கிட்டீங்க.
ம்.
இன்னைக்கு நீங்கள் பெரியாரோட பேரை சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி சம்பாதிக்கலாமான்னு கேட்குறீங்களா திமுக பார்த்து? அப்போ உங்களுடைய கொள்கை தலைவரை வந்துட்டு அது மாதிரி பேசுறதுக்கு நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி அவன் பயன்படுத்துறதையே கத்துறீங்களே. சீமான் தப்பாகவே பேசுனானா அதுக்கே நீங்கள் வந்துட்டு பதில் சொல்லலை.
EPS கூட கண்டிச்சாரு. ஆனா இவரு ம்.
அது வேற கதை. நான் நீங்கள் என்ன பண்ணீங்க அதான் நீங்கள் அதான் மாலை போடுறது, பூ அள்ளி போடுறது இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க பெரியாருக்கு.
ம். ம். இல்ல ஒருவேளை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரோ சீமான?
என்னங்க
சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரோ?
கில்லிங் அண்ட் சைலன்ஸா?
எஸ்.
யார் சீமானியா? அவன் கத்தியே அவரை சாவடிச்சிருவான்.
<laughs>
அதெல்லாம் சும்மா பேச்சு, நீங்கள் வேணா அப்படி சொல்லிக்கலாம்.
ஆ.
ஸோ இதெல்லாம் வேற விஷயம்.
ஆ.
அரசியலை பேசும்போது உணர்ந்து பேசுங்க.
ம்.
நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் வீடு கிடைச்சிருச்சா?
ம்.
உங்கள் எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்குதா? நீங்கள் எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கிறீங்களான்னு இந்த கேள்வி அமெரிக்காவில் கேட்டாலே பதில் இருக்காதே.
ம். ம். ம்.
அமெரிக்காவில் எல்லாருக்கும் வீடு இருக்குது, அமெரிக்காவில் எல்லாரும் டிகிரி படிச்சிருக்கிறாங்க. அதான் உலகத்தில் நம்பர் 1 முன்னேறிய நாடு.
ம்.
அதோட ஒப்பிட்டா நம்ம 139 இடத்துல இருக்கிறோம். இந்த மாநிலத்தில் தான் முதல் முறையாக குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அப்படின்னு உருவாக்கப்பட்டது. கலைஞர் சொன்ன பெரியார் சமத்துவபுரம் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இங்கே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்றது மிக அதிகம். இங்கே தான் ட்ராப் அவுட்ஸ் அப்படின்றது சுத்தமாக இல்லை அப்படின்ற அளவுக்கு வெற்றி பெற்ற இடம் அது. அப்புறம் நான் கொள்முதல் பற்றி சொல்கிறீங்க. கொள்முதல் மிக அதிகமான ரெக்கார்டு கொள்முதல் பண்ணது இந்த ஆண்டு தான். 14 லட்சம் டன்னு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் போன ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒப்பீட்டெல்லாம் எடுத்து பாருங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸை முதல்ல பாருங்க, புள்ளி விவரத்தை பாருங்க. பேப்பரும் படிக்கிறது இல்லை, ஷார்ட்ஸும் படிக்கிறது இல்லை. அப்புறம் என்னதான் பண்ணிட்டு நீங்கள் அரசியலுக்கு வரீங்க?
ம்.
பிட்டை மட்டுமே நம்பி வரக்கூடாது. கொஞ்சமாவது படிங்க விஜய், பேப்பர் படிச்சுட்டு வாங்க. அப்போ தான் வந்துட்டு ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியும்.
ம்.
இந்திய ஒன்றிய அரசு என்ன சொல்லுது அப்படின்றது தெரியும். கல்வியில் இந்திய ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்படக்கூடிய தமிழ்நாடு கல்வியில் முதன்மை இடத்துல இருக்குது. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ ஒரு வசை திமுக மேலே ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கடுமையான ஒரு வெறுப்புணர்வோடு அவர் பேசிட்டு இருக்காரு. அவ்வளவுதான்.
2019ஆம் நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரதமர் மோடி அவர்கள் இதை பிரச்சாரமாக கொண்டு வந்தார். In 2022 every individual, every family வந்து ஒரு ஓன் ஹவுஸை வந்து அவங்க வச்சுக்கணும் பை 2022, அதாவது when nation celebrate 75th independence அப்படின்ன மாதிரி பிரதமர் மோடி ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு.
ஆமாம்,
ஏன் நீங்க வந்து மத்திய அரசுக்கும் சேர்ந்தே இவர் வந்து அடிக்கிற மாதிரி நீங்க அதை பார்க்கக்கூடாது?
இல்லை நான் மத்திய அரசு தான் அவர் சொல்றாரு, அவர் இந்த களத்தில் இல்லாதவங்க அப்படின்றாரு.
ம்.
களத்தில் பிஜேபி இல்லாதவங்களா?
ம். ஏடிஎம்கேயும் சேர்த்து தான் சொல்றாரு. ம்.
நான் கேட்குறேன், இல்லையா? இல்லையா?
ம்.
21% வாங்கின கட்சி அது களத்தில் இல்லையா? அது
ம்.
களத்தில் இல்லாதவங்க தானே இவங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு நண்பர்களும் தானே உங்களுக்கு பேசுனாங்க.
ம்.
கரூர் அவங்க ரெண்டு பேரும் தான் சப்போர்ட் பண்ணாங்க.
Karur Stampede. ம்.
மூணாவது நாள் நீங்கள் வந்துட்டு பேசும்போது அந்த நண்பர்களுக்கு, அந்த அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு தான் சொன்னீங்க. களத்தில் இல்லாத அவங்க வந்து பேசுனாங்க. உங்களுக்காக பேசும்போது அவங்க களத்தில் இருந்தவங்க இன்னைக்கு உங்களுடைய வசதிக்கு அவங்க களத்தில் இல்லாதவங்களா?
ம். இல்ல இப்ப நீங்க திரு ஐயநாதன்.
களத்தில் இல்லாதவங்களுடைய வசதியோட தான் வந்துட்டு லாயர்கள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வழக்காட்டிங்களா உச்சநீதிமன்றத்தில்? களத்தில் தான் அவங்க இல்லையே. யார் உங்களுக்கு வாதாட்டினது?
ம்.
யாரை ஏற்பாடு பண்ணார்? ஆதவ அர்ஜுனா போய் யாருடைய துணையோட பண்ணாரு? சொல்லுங்களேன், அதை பார்ப்போம்.
இல்ல திரு ஐயநாதன் அவர்கள் ஒரு அரசியலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவர். ஒரு அரை நூற்றாண்டு காலம் நீங்க வந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க. நான் கேட்கிறேன், இந்த 4.5 ஆண்டு காலத்துல பிஜேபி, ஏடிஎம்கே, குறிப்பா ஏடிஎம்கே வச்சுப்போம். இந்த ஏடிஎம்கே இந்த 4.5 ஆண்டு காலத்துல மக்களோட இஷ்யூவை கொண்டு எடுத்திருக்கா, எடுத்து சென்றிருக்கா மக்கள் மத்தியில? ஆளும் அரசுக்கு வந்து போதிய நெருக்கடி கொடுத்துருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்லைங்க, நெருக்கடி கொடுக்கறது வந்துட்டு எடுபடணும்ல.
ம்.
நீங்கள் நெருக்கடி கொடுத்துட்டாலே எடுபட்டுருப்போம். அது இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்கிறாரு, உடனே அது வந்துட்டு எடுபட்டுருமா?
ம்.
அது அவர் எதிர்கட்சி அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, அவர் ஒரு அடிப்படையில் பேசுகிறாரு. உங்களுக்கு என்ன இருக்குதுன்ற? காளிங்கராயன் கால்வாயை அணை கட்டானே தெரியாத வந்துட்டு நீ மேலே ஏறி நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற அப்படின்னம்னா உன்னை என்னன்னு சொல்றது?
ம்.
ஒரு விவரம் இல்லாத முதிர்ச்சியற்ற ஒரு நபரால நீங்க இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் கல்வி நிலை என்னன்றே உங்களுக்கு தெரியலையே. 80,000 கொடுத்துட்டு எல்லாருக்கும் வீடு அப்படின்னு சொன்னாரு மோடி. மோடி மேலே பாய வேண்டியதானே? எப்படி அன்னைக்கு கொடுக்குற 80,000 வந்துட்டு ஒருத்தர் வீடு கட்டிக்க முடியும், டாய்லெட் கட்டிக்க முடியுமான்றது முதல்ல நீ கேட்டிருக்கணும். ஆனால் அவங்க களத்திலே இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை அவங்களுக்கு நீங்கள் ஜாமீன் கொடுத்து நீங்கள் விரட்டிடுறீங்க. அதை தான் நான் கேள்வி எழுப்புறேன்.
ம். இப்ப அருண்ராஜ்லாம் பேசும்போது குறிப்பிட்டு பிஜேபி அரசெல்லாம் அவர் வந்து விமர்சிச்சாரு. இந்த மாதிரி நீங்க மகாத்மா காந்தி இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து நீங்க ஆங்கிலத்திலேயோ இல்ல இருந்த மொழியிலே இல்லாம வந்து நீங்க சமஸ்கிருதத்தை கொண்டு போறீங்க, இது மொழி திணிப்பு அப்படின்னு சொன்னாரு. மத்திய அரசை வந்து சார்ந்தாங்க இல்லையா?
இப்போ அப்புறம் நீ ஏன் களத்தில் இல்லாதவங்க அப்படின்னு சொல்ற? அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கும்போது அவங்க எப்படி களத்தில் இல்லாதவங்கன்னு நீ எப்படி சொல்ற? களத்தில் இல்லாதவங்கள நீ பேச போறது இல்லை. களத்தில் வந்துட்டு பாஜக இல்லையா?
ம்.
போன முறை 8 முறை வந்துட்டு பேசிட்டு போனார் மோடி. அதுக்கப்புறம் 3 முறை வந்துட்டாரு. ஸோ இப்போ மறுபடியும் ஜனவரியில் 2 பேரும் வரப்போறாங்க புதுக்கோட்டையில். அதுக்காக பெரிய அளவுக்கு 15 ஏக்கராவும் இன்னும் வந்துட்டு நிலத்தை சீர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க களத்தில் இல்லாதவங்களா? அப்போ இந்திய ஒன்றிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இப்போ இந்திய ஒன்றிய அதிகாரம் வந்துட்டு யாரும் இல்லாத அன்னைக்கு வந்து சொன்னீங்கல்ல, இதே ஆண்டு இதுக்கு முன்னாடி மோடிஜி ஒய் தமிழ்நாடுன்னா அலர்ஜி அப்படின்னு சொன்னீங்களா? அப்போ அந்த அறிவு உங்களுக்கு எங்கே போச்சு?
ம். ம். ம்.
தெளிவாக இருக்கணும் இல்லையா பேசுறதுல. நீங்கள் வந்துட்டு இங்கே அங்கே கூடி இருக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்கள் மட்டும் அப்படின்னம்னா அவங்ககிட்ட மட்டும் பேசணும் அப்படின்னம்னா எதுக்கு காசு கொடுத்துட்டு எல்லாரையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண சொல்கிறீங்க? வீட்டிலேருந்து புறப்பட்டதுலேருந்து திரும்பி வீடு வந்து சேர்ற வரைக்கும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் துட்டு கொடுக்குறீங்கல்ல, ஏன் பணம் செலவு பண்ணுறீங்க?
அப்படிதான் நடக்குது இங்க. அதுவே பலருக்கு தெரியாது. விஜய் நாளைக்கு வந்துட போறாரு, அதுக்கெல்லாம் கிடையாதான். எல்லாம் துட்டு கொடுத்தா அவங்கள பண்றாங்க, அவ்வளவுதான். நாங்க துட்டு வாங்குறோம், பண்றோம், முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேற நடுவில் ஓட்டிக்கிறாங்க.
அப்போ இன்னும் அந்த கணக்கு இருக்குன்றீங்க. ஏடிஎம்கே பிஜேபி கூட அலையன்ஸ் வைக்கிறதுல தான் அவர் இன்னும் மும்முரமா இருக்காரு. அதனால தான் பிஜேபி வந்து
ஏங்க இவருக்கு வந்துட்டு ஒரு சொந்த அடிப்படையில் இவருக்கு ஒரு ஜெயிக்க முடியும் அப்படின்னு இவர் நினைச்சார் அப்படின்னோம்னா, இவர் மக்கள்கிட்ட வந்துட்டு தன்னுடைய தன்னை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்கன்ற எண்ணம் இருக்கும்ல அவருக்கு.
ம். ம்.
எல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம், எதையுமே அவர் சொல்றது எதுவுமே தவறு, எல்லாமே எதுவுமே தவறு அப்படின்னு வரும்பொழுது இவருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு இவர் நம்புறாரா முதல்ல? அப்ப நம்பாதவர் வந்துட்டு இவ்வளவு பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? நடிப்புன்னு தானே அர்த்தம்.
ம்.
இவர் ஒன்றும் திமுகவுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. இப்போ 69வது படத்தை ஓட்டிட்டு இருக்காரு, 70வது படம் ஜனநாயகம், 71வது படம் என்னது? அவர் மறுபடியும் போயிட்டு ரெட் ஜெயண்ட் அதுக்கிட்ட போயிட்டு ஒரு ஒப்பந்தம் போடுவார். எல்லாம் ஒன்றும் எந்த விதமான
இல்ல இதுவுமே சன் நெட்வொர்க்கு தான் கொடுத்திருக்காரு. அந்த ஜனநாயகத்தினுடைய சேட்டலைட் உரிமத்தை.
சேட்டலைட் ஒரு பேர்ல கொடுத்துருவாரு. அப்பெல்லாம் தெரியாது.
ம். இல்ல அது திரைப்படம் வேற சார், இது வேற.
என்ன திரைப்படம் வர இது வேற. நீ சொல்ற இல்ல, தமிழ்நாட்டே அழிக்கிறான் வந்துட்டு, உனக்கு ஏன் வந்துட்டு பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கணும் சொல்லு.
ம். ம், ம், ம். சார், இந்த பேச்சுக்கு அப்புறம் நம்ம சமூக வலைத்தளங்களையும் பார்க்குறோம், டிவிகே வட்டாரத்திலையும் பார்க்குறோம். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் அவ்வளவுதான். இருக்கிறது 20%. இந்த தேர்தலோட ஏடிஎம்கே காணாம போயிரும், நாங்க வந்துருவோம்.
ஒரே ஒரு அதிமுக காரன், அதிமுக எம்ஜிஆருடைய தொண்டை 72ல எம்ஜிஆரோட வெளில வந்துட்டு திமுக விட்டு வெளில வந்துட்டு இன்ன வரைக்கும் அதிமுக காரனா இருக்கிற ஒருத்தனோட உட்காந்து விஜயை பேச சொல்லுங்க, 2 நிமிஷம் துப்பிட்டு போயிடுவான்.
பயங்கர
அவனுக்கு அவ்வளோ அரசியல் தெரியும்.
செங்கோட்டையன் போயிட்டாரு சார்.
யாரு அது?
செங்கோட்டையன் இப்ப இருக்காரு சார் டிவிகே.
செங்கோட்டையன் போறாருன்னா அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் பிஜேபியை நம்பி போனாரு, அனாதையானாரு, அவர் போனாரு, அது ரைட்டு, வேற விஷயம். அதே மாதிரி நாஞ்சில் சம்பத் கூட போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். உலக அதெல்லாம் வந்துட்டு சகஜமாக ஒரு இதில் அரசியலில் நடக்கக்கூடிய அந்த நாடகங்கள் எல்லாம் விட்டுருங்க, ஓரங்க நாடகங்கள்.
ம். ம்.
நான் மெயின் ஸ்டோரியை சொல்கிறேன்.
ஆ.
ஏதாவது ஒரு எம்ஜிஆருடைய ஒரு தொண்டைங்கிட்ட உட்காந்து நீ அரசியல் பேசிப்பாரு,
ம். ம்.
தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான்.
ம். சார், நீங்க நடிகர் திலகம் சிவாஜி, மக்கள் சமூக நீதி காவலர் விபி சிங் இவர்களோடெல்லாம் பெரும் பெரும் ஆளுமைகளுடன் பயணித்தவர்கள் நீங்கள். நீங்களே கூட பல மாதங்கள் வந்து விஜய் அவர்களுடன் இருந்தீர்கள் அல்லவா?
விஜயோட இருந்தேன், தெரிஞ்சிடுச்சு. திமுகவை எதிர்த்து அண்ணா திமுகவோட ஒருத்தர் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு அப்புறம் எனக்கு என்னங்க வேலை?
ம்.
அப்புறம் ஆர்எஸ்எஸ் காரனை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிறேன்னு எனக்கு என்ன வேலை? அப்புறம் லாட்ரி விற்கிறவனெல்லாம் அவன் கட்சிக்குள்ளே வந்தானா என்ன தூய்மை அரசியல் இருக்குது? அதான் தூய தவெகவா?
ம்.
தூய சக்தியா அது? தூய சக்தியாதுன்னு நான் கேட்குறேன். இந்த சிடிஆர் நிர்மல்குமார் பாஜக இருந்து வந்தார், தூய பாஜக தூய்மைப்படுத்தி அனுப்பி வைக்குதாம எல்லா இடத்துக்கும்.
ம்.
என்னங்க என் கதை? நீங்கள் போய்ட்டு மோடியை சந்திச்சிங்களே அரசியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, தூய சக்தி அவரு சொல்லு.
ம்.
உங்களை தூய சக்திகள் சொல்றதுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை இருக்குதா முதல்ல?
எனவே மக்கள் ஏமாறுவாங்கன்னு இவர் நினச்சிக்கிட்டு விஜய் பேசுறாரு. மக்கள் யாரும் ஏமாற போறதில்லை.
ம்.
உங்களுடைய பேச்சு உங்களுடைய ரசிகனோட நின்று போயிடும்.
ம்.
அவன் பார்க்க வந்தவன் நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய அளவு கூட ஒரு அரசியலை முன்னெடுத்து வைக்கல. So total immaturity, total immaturity.
உங்களால அறுதிட்டு உறுதிப்பட கூட முடியுமா? ஏடிஎம்கே ஓட் பேங்க் அவரால் டேமேஜே பண்ண முடியாது, டிஸ்டர்பே பண்ண முடியாது அவரால்.
100% நான் சொல்ல வரேன், டேமேஜ் பண்ண முடியாது. 100% நான் சொல்ல வரேன்.
எப்படி சார் சீமானே தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் டேமேஜ் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ இவர் ஒரு நியூ ஃபோர்ஸ்.
இல்லை, சீமான் டேமேஜ் பண்ணுறாருன்றது நீங்கள் சொல்கிறது கிடையாது, ஒரு உண்மை கிடையாது அது.
ம்.
இப்போ சீமான் வாங்குற ஓட்டு வந்துட்டு அது அதிமுக ஓட்டுன்றதை நீங்கள் எப்படி பர்சன்டேஜ் வந்துட்டு அல்லது ஒரு ஒரு கன்க்ளூஷன் நீங்கள் கொடுப்பீங்க சொல்லுங்கள்.
ம். இப்போ அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது 40% வந்து வாக்குகள் எடுத்தாங்க.
நீங்கள் ஓட்டு 42%.
இவங்க சீமான் அவர்கள் 1.1 தான் எடுத்தார் 2016ல.
ஆமாம்,
பிறகு சார் நாடாளுமன்ற தேர்தலின் போது அம்மையாரோட மறைவு, எடப்பாடி பழனிசாமி அவரோட தலைமை 3.8% உயர்கிறார். இவருடைய இதுவும் குறையுது.
அதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் விடுங்க.
இப்போ
இப்போ 21% இவர்.
20 20 20
அப்புறம் மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, டிடிவி தினகரன் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2019 வந்துட்டு 22 லட்சம் ஓட்டு வாங்கினார்.
ம். ம்.
அப்புறம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இவர் ஓபிஎஸ் இருக்கிறாரு, ரைட்டுங்களா? சசிகலா ஆஃப் ஆகி ஓரமாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இவங்களுடைய வாக்குச்சக்தி எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னோம்னா அப்போவே 33% வந்து 2011 2011 33% அதிமுக.
ம். 31 சார். ஆனா ஆச்சு. ஆனா டிடிவி தினகரன் இல்ல, இரட்டை தலைமை
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வந்துட்டு இல்லைங்க, அதாங்க நான் சொல்ல வரேன். அப்போ 33% ஓட்டு. அப்போ டிடிவி தினகரன் கிடைச்ச ஓட்டு எவ்வளவு?
5.5%.
5.5% சேருங்க, எவ்வளோ வருதுன்றது.
இல்ல நாடாளுமன்ற தேர்தலில் 5.5% சார்.
ஸோ அதிமுக ஆமாம் 2.5% சார் இருக்கட்டும்.
நான் சட்டமன்ற தேர்தலில் 2.5% தான் வாங்கினாரு.
அது ஏதோ ஒரு இடத்துல ஸ்பிளிட் ஆகணும்னு வச்சுக்க.
ம்.
ஒரு கட்சிக்கு வந்துட்டு அப்படியே கன்சாலிடேட்டடாக அவ்வளோ ஓட்டும் கிடையாது.
ம்.
இப்போ எம்ஜிஆர் வாங்கின ஓட்டு ஃபுல்லாக அதிமுக ஓட்டு, அவருடைய ரசிகர் மன்ற ஓட்டு அப்படிலாம் கிடையாது.
ம்.
பொதுமக்களும் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதனால் அந்த ஃப்ளோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த ஓட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆச்சு அந்தாண்டு போகிறது அப்படின்றது அதை சொல்லணும்னா, நான் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கேன் இவ்வளோ காலமும், சீமான் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஓட்டு போட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னா தான் அது நிசம், இல்லாட்டி அது கிடையாது. சீமான் ஓட்டு வாங்கிட்டாரு, ஓட்டு வாங்கிட்டாருன்னா ஒரு டெபாசிட்டே வாங்கலை, ஆனால் ஓட்டு வாங்கிட்டார் ஓட்டு வாங்கிட்டாருன்னு நீங்கள் சொல்லிட்டு சார், இது ஒரு மாதிரி ஒரு வேற விதமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சார்.
டேட்டா படி இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் சார் இருக்காரு ஓட் ஷேர்.
அது ஒரு குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் கிடையாது. You can call it as a statistical analysis, but அது ஒரு குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் கிடையாது. இதுதான் அந்தாண்ட போச்சு அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
அப்படியே மூணே அது ஏன் 8% மட்டும் போகணும், ஒரு 20% போயிருக்கலாம் சீமான் கிட்ட, ஏன் போல? அதனால அப்படி நடக்காது.
ம். ஸோ அப்போ விஜய் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குவார்னு நினைக்கிறீங்க? இப்போ பிகே நிலைமை தான் நினைக்கிறீங்களா அல்லது?
இதெல்லாம் இவிஎம், தேர்தல் ஆணையம், எஸ்ஐஆர் அதெல்லாம் முடிவெடுக்க போது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குருவோம்.
ம். ம்.
விஜயை வந்துட்டு விஜயனுடைய பேச்சு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. விஜயால் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது, அவ்வளவுதான்.
எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இவ்வளோ பெரிய ஒரு விவகாரமாக இருக்கு, எக்ஸசைஸாக இருக்கு.
எக்ஸசைஸ்
தினமும் நீங்களாம் நாளிதழ்களில் வந்து சுட்டி காட்டி பேசக்கூடிய நபர். அதுல மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடக்க போகுதுன்னு சொல்லி இண்டிகேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. பல மாநிலங்கள் நடந்துச்சு. வெஸ்ட் பெங்காலெல்லாம் 1,36,00,000 பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, ரேஃப்ல இடம் பெற்றுமே கூட. அப்படிப்பட்ட அபாயங்கள் இருக்கு. இந்த 30 நிமிடம் பேச்சுல, 30 நிமிடம் பேச்சு கூட விட்டுருங்க, அடுத்த கட்ட நிர்வாகிகள் கூட ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசுனாங்க. அருண்ராஜ்லாம் பேசினாரு. ஒரு எஸ்ஐஆர்ங்கிற ஒரு வார்த்தை கூட அதுல இடம் பெறல. அந்த இஷ்யூ, அப்படி ஒரு இஷ்யூ தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு கூட அட்ரஸ் பண்ணாம கடந்து போறாரு. அது டிவிக்கோட ஓட் பேங்குக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், கவலை கூட இல்லாம அது வந்து செயல்படுறாங்களா எப்படி?
நான் இம்மெச்சூரிட்டின்னு சொன்னதனுடைய அர்த்தமே அதுதான். அவர் எதையுமே பேசலையே, எதையுமே தொட மாட்டேங்கிறாரு. அவர் கொடுக்குற பிட்டை அவர் வந்துட்டு பேசிட்டு போறாரு, அவ்வளவுதான். அதாவது ஒரு பெரிய சிலபஸ் இருக்குது, அதை வந்துட்டு இந்த நல்லா படிக்காத பையன் வந்துட்டு சில சப்ஜெக்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு போவான் இல்லையா, அந்த மாதிரியான ஆள் தான் விஜய். வசை பாடுறதுக்கு சில பாயிண்ட்ஸு அதை தான் அவர் பேசுறாரு. ரெண்டு எஸ்ஐஆரை பற்றி அவர் கவலைப்பட்டிருப்பார், அவருடைய கட்சியினரை கூட பாதிக்கலாம். ஆனால் அதை பற்றி எண்ணமே இல்லை. ரெண்டாவது அதுக்கு அது தொடர்பான புரிதலே அந்த கட்சிக்கு கிடையாது. எஸ்ஐஆர் பற்றிய புரிதல் நம்மளாம் இவ்வளோ பேசுகிறோம், பீகார்லாம் நடந்ததை பற்றி அப்படியெல்லாம் டிவிக்கு பேசவே இல்லையே, என்னைக்குமே பேசல. அவங்க கூட இருக்கிறவங்களுக்குலாம் அதில் என்னன்னே தெரியாதுங்க. ரெண்டாவது அது பிஜேபி சமாச்சாரம் ஏன் தொடணும்?
ஓ, அது அந்த கணக்கு இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாம், அவ்வளோதான்.
ஸோ இதுலயும் வந்து பிஜேபியை வந்து விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறனாலதான் எஸ்ஐஆரையும் அவர் டச் பண்ணாம இந்த பிரச்சாரமும் ஓடி இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா சார். விஜயினுடைய இந்த
இல்லாட்டி நேற்று அண்ணாமலை அந்த பேச்சு பேசுனதுக்கு இன்னைக்கு பதில் சொல்லியிருக்கணுமே விவகாரத்தில்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கும் சரி. ம்
அது சொல்லணும்ல, ஒரு தண்ணீரை விளக்கமாக சொல்லணும்ல.
ம்
எல்லாத்துக்கும் பேசணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற. அப்புறம் என்னது அது?
ம்
ஏற்கனவே நீங்கள் பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. திருப்பரங்குன்றம் நான் ஏன் பேசவில்லை அப்படின்றது ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்கன்னா அது விவாத பொருளாயிருக்கும். நீங்கள் அதில் தயாராக இல்லை. டங்ஸ்டன் மாதிரி இதையும் விட்டுட்டு ஓரம் உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்போம். நான் நினச்சதை நான் பேசுவேன் அப்படின்னம்னா மக்கள் வந்துட்டு உனக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கவும் மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான்.
நிச்சயமா சார். விஜயினுடைய இந்த ஈரோடு பிரச்சாரம், அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இது சம்பந்தமாக பல தெளிவான கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.